சிறகடிக்க ஆசை சீரியலில் ஏற்கனவே முத்து வந்து சீதாவுக்காக மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தார். அது எந்த மாதிரியான மாப்பிள்ளை, என்ன மாதிரியான வேலைக்கு போகணும், மாப்பிள்ளையோட குடும்பம் எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி நேரடியாக போய் முத்து சீதா கிட்டேயே கேட்குறாரு. சீதா வேலை பண்ணிகிட்ருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலே போய் கேட்குறாரு. சீதாவும் கவர்மெண்ட் வேலையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்து முத்து மீனா கிட்ட இந்த மாதிரிலாம் சொல்கிறாரு. அதாவது அதாவது சீதா இந்த மாதிரிலாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மீனா சொல்கிறாங்க, இந்த மாதிரி அருணை மனசில் வச்சுட்டு தான் இப்படிலாம் சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. இப்போ முத்துவுக்கு டவுட்டு வருது. உடனே மீனாவை கூட்டிகிட்டு நேராக சீதாவை போய் பார்க்க போகிறாரு. நீ அருணை மனசில் வச்சு தான் இதெல்லாம் சொன்னியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதை நேரடியாகவே ஒத்துக்கிறாங்க சீதா. இப்போ தான் முத்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த வாரத்தில் கண்டிப்பாகவே முத்து சீதாவோட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிற மாதிரி தெரிய வருது. அதுதான் காட்டப்பட்டிருக்கு. இதுக்கு நடுவில் ரோகிணி மாமியாருக்கு பணம் கொடுக்கறதுக்காகவும் தான் ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கின பணத்தை திரும்ப கொடுக்கறதுக்காகவும் பல இடத்துல கடன் கேட்குறாங்க. இப்போ ஸ்ருதியோடைய அம்மா அப்பாட்டே போய் பணம் கேட்குறாங்க. அவங்களும் ரோகிணிக்கு பணம் கொடுக்க சம்மதிக்கிறாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது தன்னுடைய மகளையும் மருமகனையும் தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், ரோகிணியை இதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஸ்ருதியோட அம்மா அப்பா யோசிக்கிறாங்க. அதனால தான் ரோகிணிக்கு பணம் தரதா சொல்லிடுறாங்க.